வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். காப்போத சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் ஒன்பதாம் தேதி வரை மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். வெப்பநிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்த எச்சரிக்கை. நெருக்கடிக்கு பின் இலங்கை பொருளாதாரத்தில் நம்பிக்கை மீள்கிறது. மத்திய பிலிப்பைன்ஸில் நில அதிர்வு, உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை உயர்வு. இனி விரிவான செய்திகள். காப்போத சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் எதிர்வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் கடந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் நிகழ்நிலையில் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இதன்படி எதிர்வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்வதற்கான இறுதி திகதி நிறைவடையும் எனவும் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் எந்த காரணங்களுக்காகவும் நீடிக்கப்படாது எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் பின்வரும் தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு இருநூற்றி எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு ஐம்பத்தி மூன்று ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு எண்பத்தி ஐந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருநூற்றி எழுபத்தி எட்டு நாற்பத்தி நாலு இருபத்தி இரண்டு. மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலையானது இன்று எச்சரிக்கை மட்டத்தில் நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி பொலனறுவை, மட்டக்களப்பு, அம்பாறை, மொனராகலை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில பகுதிகளில் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் நிலவக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எனவே வெப்பமான காலநிலையை கருத்தில் கொண்டு வெளித்தளங்களில் உள்ளவர்கள் அதிகளவான நீரை பருக வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் முடியுமானவரை வெளிப்புற செயற்பாடுகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையின் விரிவான பொருளாதார சீர்திருத்த திட்டம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டுவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நெருக்கடிக்கு பின்னராக வலுவான மீட்சியையும் மேற்பட்ட நிதி ஆரோக்கியத்தையும் குறிக்கிறது என்று சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் ஐந்தாவது மதிப்பாய்வை சர்வதேச நாணய நிதிய குழு தற்போது நடத்தி வருகிறது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முதலாம் தேதியன்று சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு தமது நான்காவது மதிப்பாய்வை முடித்த நிலையில் இலங்கைக்கு முன்னூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் கிடைத்தன. அதன் அடிப்படையில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் நிதி உதவியாக ஒன்று தசம் எழுபத்தி நாலு பில்லியன் டாலரை வழங்கியுள்ளது. சர்வதேச நாணய நிதிய கணிப்பின்படி இலங்கைக்கான பொருளாதாரம் நம்பிக்கைக்குரியதாக மாற்றமடைந்துள்ளது.
பணவீக்கமும் தணிந்துள்ளது. அத்துடன் அரச வருமானமும் கணிசமாக மேம்பட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் ஜீலி கோசா குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கையின் முன்னேற்றம் பாராட்டத்தக்கது என்றாலும் நிதி மற்றும் வெளிப்புற இடையங்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்ட சீர்திருத்தங்களுக்கு இலங்கையின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு அவசியம் என்று நிதியத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். மத்திய பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட நில அதிர்வினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அத்துடன் தேடுதல் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் ஆறு தசம் ஒன்பது மெக்னிடியூட் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டதால் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. நில அதிர்வினால் சுமார் இருநூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் காயமடைந்துள்ளதுடன் இருபதனாயிரம் பேர் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர் எனவும் அந்த நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.